வணக்கம் ManVaasanai சொந்தங்களே, இன்று நாங்கள் வெளியிடுகின்ற இந்த காணொலியானது ஒரு கொமனான விஷயமா வந்து காணப்படுது. ஏன்னு சொன்னால், இந்த பரபரப்பான வேகமான உலக ஓட்டத்தில் வந்து நாங்கள் எப்படி வாழ்கிறோம், செல்ஃபிஷாக வாழ்கிறோமா, மற்றவங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்குறோமா எப்படின்ற விஷயத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். அதுலேயும் வந்து பெண்கள் வந்து எப்படியான குணமுள்ள ஆண்களை வந்து இந்த காலத்தில் அதிகமாக வந்து நேசிக்கிறாங்க, விரும்புகிறாங்க என்ற விஷயம் வந்து இப்பொழுது கேள்வியாக இருக்குது. இது தொடர்பாக சில நிபுணர்கள் என்ன விஷயம் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி சொன்னால், பெண்கள் வந்து எப்படியான ஆண்களை வந்து அதிகமாக நேசிக்கிறாங்கன்னு சொன்னால், தாங்கள் மனக்கவலைகள் இருக்கின்ற பொழுது தங்களுக்கு ஆதரவான கருத்துக்களை சொல்லி தங்களை தட்டி கொடுக்கின்ற ஆண்களை மிகவும் பிடிக்கும் என்ற மாதிரி சொல்லப்படுகிறது. அதே போல் வந்து ஒரு பாதுகாப்பு உணர்வை கொடுக்கக்கூடிய ஆண்களை வந்து பெண்கள் அதிகம் நேசிப்பதாக சொல்லப்படுகிறது. அடுத்தது வந்து தாங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து ஆண்களிட்ட வந்து சொல்லுகின்ற பொழுது அவர்களுடைய முழு கவனமும் வந்து தங்களிடம் இருக்க வேண்டும். ஏதோ சும்மா பேசுகிறோம் அப்படின்ன மாதிரி இல்லாமல் தங்களுடைய விஷயங்களை சரியான முறையில் கேட்டு சரியான அறிவுரையை வழங்கக்கூடிய முழு கவனமும் தங்கள் மேல் இருக்கக்கூடிய ஆண்களை வந்து பெண்களுக்கு அதிகமாக பிடிக்கும் என்ற விஷயம் வந்து சொல்லப்படுது. இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது வந்து உண்மை, நீதி, நியாயம் பக்கம் வந்து இருக்க வேண்டும். இதில் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க இவங்களுக்கு தெரிஞ்சவங்கன்ற மாதிரி இல்லாமல் எங்கே நியாயம் இருக்கோ, எங்கே நீதி இருக்கோ, எங்கே உண்மை இருக்கோ அதை வந்து எந்த இடத்துலையும் தட்டி கேட்கக்கூடிய வகையிலான ஆண்களை வந்து அவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும் என்ற மாதிரி சொல்லப்படுகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாதாரண விஷயம்தான். ஒரு உணர்வுகள் வந்து உண்மையாக இருக்கிறது வந்து பெண்கள் அதிகமாக விரும்புகிறாங்க. அடுத்தது வந்து ஓய்வு நேரங்களில் வந்து பெண்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது. இப்போ வெட்டிங் பண்ணின ஆண்கள் வந்து வீட்டில் வந்து வேலையை ஷேர் பண்ணி கொள்வது, பெண்களுக்கு பக்கபலமாக துணையாக இருந்து சில வேலைகளை வந்து ஷேர் பண்ணி செய்கிறது வந்து பெண்களுக்கு பிடிக்கும். அவ்வாறான ஆண்கள் வந்து பெண்களுக்கு மிகவும் பிடிக்கும் என்ற மாதிரி சொல்லப்படுகிறது. எனவே மிக மிக இலகுவான உணர்வுகளுக்கு அதிகம் மதிப்பு கொடுக்கக்கூடிய பெண்கள் வந்து இவ்வாறான பாதுகாப்பான பக்கபலமான தங்கள் மேல் உண்மையான அன்பு உள்ளவர்களை நேசிக்கிறது வந்து அவர்களுக்கு விருப்பம் என்ற மாதிரி சொல்லப்படுது. இப்போ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பெண்கள் வந்து இப்படியான ஆண்களை தான் விரும்புவார்கள் என்று தெரிஞ்சால் நாங்கள் அதை ஏற்ற மாதிரி எங்களை மாற்றிக்கொள்வது வந்து இலகுவாக இருக்கும். இதே போல் ஆண்களும் வந்து இந்த விஷயங்களை தான் எதிர்பார்க்குறாங்களாம் பெண்கள்கிட்ட. ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னால் தங்களை தட்டி கொடுத்து தங்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய மாதிரி ஒரு மோட்டிவேஷனாக இருக்கக்கூடிய அப்படியான விஷயங்களை சொல்கிற கேர்ள்ஸை வந்து பாய்ஸுக்கும் ரொம்ப பிடிக்கும் என்ற மாதிரி சொல்லப்படுது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயங்கள் தொடர்பாக நாங்கள் உங்களுடைய இந்த காணொலியில் பேசியிருக்கிறோம். என்னென்னு சொன்னால் கட்டாயமாக இது தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். எல்லாருமே இந்த உலகத்தில் செல்ஃபிஷாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவ்வளவு ஸ்பீடாக உலகம் போய்கொண்டிருக்கு. இதற்கிடையில் மனிதர்களுக்கிடையில் சரியான ஒரு மனப்பக்குவத்தையும் அன்பையும் விதைக்கக்கூடிய விஷயங்கள் வந்து கட்டாயமாக தேவை. அதனால் இந்த காணொலியை வந்து நாங்கள் உங்களுக்கு இந்த பதிவூடாக தந்திருக்கிறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சக மனிதர்களோடு அன்பாக இருப்போம். அன்பு ஒன்றுதான் இன்றைக்குமே உண்மையானது, அது மிக முக்கியமானது. சக மனிதர்களிடத்தில் அன்பு கொண்டால் எதையுமே நாங்கள் சாதித்துக் கொள்ளலாம். போட்டிகள் வந்து ஆரோக்கியமானதாக இருக்க வேண்டும். தேவையில்லாத பொறாமைகள், பழிவாங்கல்கள் எல்லாம் நாங்கள் தூக்கி வீசுவோம். அன்பாக இருப்போம், உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுப்போம், இந்த உலகத்தை வெல்லுவோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் புது புது விஷயங்களோடு, இவ்வாறான கொமனான விஷயங்களோடு உங்களை சந்திக்கிறோம். அதுவரையில் ஆதரவு தருகின்ற எங்கள் சொந்தங்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு தொடர்ந்து எங்களுக்கான ஆதரவை தாருங்கள். மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு காணொலியோடு. நன்றி, வணக்கம்.